இன்றைய தகவல் அறிவோம் எபிசோட்டுக்கு பிரதான அனுசரணை வழங்குவோர் ரவி கோல்ட் ஜுவல்லரியின் தங்க நகை சேமிப்பு திட்டத்தில் நீங்களும் இணைந்து கொண்டு பெருமதிமிக்க வாடிக்கையாளராக மாறுங்கள். புத்தம் புதிய டிசைன்களில் நகைகளை பெற்றுக் கொள்ளவும் செய்கூலி சேதாரமின்றி தாலி கொடி செய்து கொள்ளவும் இன்றே நாடுங்கள். ரவி கோல்ட் ஜுவல்லரி, ஜோசப் ஸ்ட்ராச 105 8005 சூரிச். சுவிஸில் வீடுகள் வாங்க, விற்க மற்றும் சகல விதமான காப்புறுதிகளை பெற்றுக் கொள்ளவும் வேறு வங்கிகளில் தனிநபர் வங்கிக் கடன், வீட்டுக் கடன் நிராகரிக்கப்பட்டவர்களும் எம்மிடம் விண்ணப்பிக்கலாம். VTS finance. தொடர்புகளுக்கு கந்தசாமி குமார், அங்கீகரிக்கப்பட்ட காப்புறுதி முகவர். தொலைபேசி 078 920 58 58. Hi, welcome to Swiss Tamil TV. அன்பான சொந்தங்களும் மற்றும் ஒரு எபிசோட் மூலமா சந்திக்கிறதுல ரொம்பவே சந்தோஷமா இருக்கு. இன்றைய நாள் தகவல் அறிவோம் எபிசோட் மூலமா இணைந்து கொள்ள போகிறோம். தகவல் வந்து இன்றைய நேற்றைய நாளில் நடந்த தகவல் கிடையாது, பல வருஷத்துக்கு முன்னாடி நடந்தது. சோக அலையை ஏற்படுத்திய ஒரு சம்பவத்தை தான் இன்றைய நாள் தகவல் அறிவோம் எபிசோட் உங்களோடு இணைத்துக் கொள்ள போகிறது. அந்த சம்பவத்தை முழுமையா அறியறதுக்கு ஸ்கிப் பண்ணாம video பாக்குறதோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கோனையும் தட்டி விடுங்க. நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணிக்கொள்ளுங்க. வாங்க எபிசோட்டுக்கு போய்க்கலாம். பாரியதொரு கப்பல் விபத்து சம்பந்தமா தான் நாங்க இந்த எபிசோட்ல பார்க்க போறோம். ஆமாங்க, கப்பல் விபத்து அப்படின்னாலே எல்லாருக்கும் கண்முன்னே வந்து போறது இன்னைக்கும் டைட்டானிக்கா தான் இருக்கும் இல்லையா? எவ்வளவுதான் பெரிய கல் நெஞ்சக்காரனாக இருந்தாலும் அவரோட கண்கள்ல இருந்து கண்ணீரை சிந்த வைக்கிற காதல் ஓவியம் மூழ்கிய வரலாற்று சம்பவமா அது இன்னைக்கும் பார்க்கப்படுது இல்லையா? அப்படி ஒரு சோகமான சம்பவம் தான் சுவிட்சர்லாந்துலையும் நடந்துருச்சுங்க. அந்த விஷயம் உங்களுக்கு தெரியுமோ தெரியாது, இருந்தாலும் தெரிஞ்சவங்களுக்கு அதை மீட்டி பார்க்கறதா இருக்கும், தெரியாதவங்களுக்கு அதிர்ச்சியில உறைய வைக்கிற சம்பவமா இது இருக்க போது. வாங்க, லுசர்ன் ஏரியில தான் இந்த மனதை உருக்கிற வரலாற்று சம்பவம் நடந்துருச்சுங்க. புத்தம் புதிய காதல் ஜோடியோட அவங்களுடைய உற்றார் உறவுகளோட மகிழ்ச்சிகரமா ஒரு படகொன்னு லுசர்ன் ஏரியில பயணிக்குதுங்க. ஆனா அந்த கப்பல் விபத்துக்குள்ளாகுது. அந்த கப்பல்ல பயணிச்ச ஒரே கிராமத்தை சேர்ந்த பலரோட உயிர்கள் காவு வாங்கப்படுதுங்க. அந்த மனதை உருக்கின சம்பவத்தை தான் இன்றைய தகவல் அறிவோம் உங்களுக்காக கொண்டு வரப்போகுது. இன்னைக்கு நேத்து கிடையாது, இந்த சம்பவம் நடந்து 80 வருஷத்துக்கு முன்னாடி நடந்திருக்கு. சுவிட்சர்லாந்தினுடைய மிகப்பெரிய கப்பல் பேரழிவுகள்ல ஒன்னா இது பார்க்கப்படுது. லுசர்ன் ஏரியில தான் இது நடந்துச்சு. ரெண்டு கப்பல் மோதுது, 20 பேர் உயிரிழக்கிறாங்க. அவங்கள பெரும்பாலானவங்க ஒரே கிராமத்தை சேர்ந்தவங்கன்றது மிக பெரும் சோகமாகவே இன்னைக்கும் பார்க்கப்படுது. 1944ஆம் ஆண்டு அக்டோபர் 12ஆம் தேதி எண்டல்புச் பகுதியில் இருக்கிற எஸ்கோல் ஸ்மார்ட் என்ற கிராமத்தில் இருக்கக்கூடிய காட்பிரைட் ஸ்டூடர் இவர் பியா போர்ட்மனும் அணக்குறாங்க. லுசர்னுக்கு அருகில் இருக்கிற சென்ட் நிக்லாசன் என்ற சிறிய ஏரிக்கரை கிராமத்துல அவங்க மகிழ்ச்சியான திருமண கொண்டாட்டத்திலையும் ஈடுபடுறாங்க. அதுக்கப்புறமா கொண்டாட்டத்தை இன்னும் நீடிக்கணும்ன்றதுக்காக அன்னைக்கு நாள் மாலையில என்ன பண்றாங்கன்னா, திருமண குழுவினர் ஷுவால்பே என்ற மோட்டார் படகுல லுசர்னின் ரயில் நிலையத்துக்கு திரும்பி போறாங்க. ஆனா எளிமையான படகு சவாரி அப்படின்னு தான் நினைச்சிருப்பாங்க. அது பேரழிவுல போய் முடிஞ்சிருதுங்க. கரையில இருந்து 60ல இருந்து 70 மீட்டர் தொலைவில் இருக்கிற லுசர்ன் விரிகுடாவில படகு நுழையும் போது ஷுவால்மிஸ் என்ற பெரிய படகோட இது மோதுது. இந்த சோகமான நிகழ்வு கப்பல்ல இருந்த அனைவரோட வாழ்க்கையையும் அவங்களுடைய கிராமத்தில் இருக்கிற மக்களோட வாழ்க்கையையும் திரும்பி வர முடியாத நிலைக்குள்ள தள்ளிடுச்சுங்க. இந்த ஷுவால்பே கப்பல்ல புதுமண தம்பதிகளோடு கலகலப்பா பயணிச்ச அந்த படகுல 33 பேர் பயணிச்சிருக்காங்க. 2 படகு மோதுது. 6 மீட்டர் ஆழமான லுசேர்ன் ஏரியில விரைவாகவே மூழ்குதுங்க. பயணிகள் சிலர் படகுல சிக்கிக் கொள்றாங்க, மற்றவங்க தண்ணீர்ல தூக்கி வீசப்படுறாங்க. ஏரி எல்லா பக்கமும் பார்த்தா மரண ஓலமா தான் இருக்கு. பத்திரிகையில் இந்த செய்தி வெளிவந்ததுக்கு அப்புறமா தான் இந்த உலகத்தில இருந்து நிறைய பேரோட உயிர் காவு வாங்கப்பட்டது என்ற சோகமான செய்தி எல்லோருக்கும் தெரிய வருது. இதுக்கப்புறமாக படகோட பணியாளர்களால 13 பேர் மாத்திரம்தான் மீட்க முடியுது. ஆனா துரதிருஷ்டவசமா இந்த விபத்துல 20 பேர் நீரில மூழ்கியே தங்களுடைய இன்னுயிரை நீத்துட்டாங்க. அவங்கள பெரும்பாலானவங்க மணமகள் பியா உட்பட ஸ்கோல்ஸ்மார்ட் கிராமத்தை சேர்ந்தவங்கன்னு சொல்லப்படுது. மணமகன் காட்பிரைட் தெய்வாதீனமா உயிர் பிழைக்கிறார். ஆனா அவர் தன்னோட மனைவி, அவரோட தந்தை, பெற்றோர், சகோதரர்கள், அத்தோட நெருங்கிய உறவினர்கள் எல்லாரையுமே இழந்து தவிச்சாரு. இப்படி குடும்பத்தையே சிதைச்சி சின்னாபின்னமாக்குன ஒரு கப்பல் விபத்து தாங்காது. அதனோட சேர்த்து லுசர்ன்ல இருக்கக்கூடிய பிரபல அரசியல்வாதியோட மனைவியும் மகளும் அந்த படகு விபத்துல உயிரிழந்தவங்களுக்குள்ள அடங்குறாங்க. இந்த மனதை உருக்கக்கூடிய இந்த படகு விபத்தோட உச்சகட்ட சோகம் எதுன்னு தெரியுமா? அந்த கிராமத்துல பல குழந்தைகள் அனாதைகள் ஆக்கப்பட்டதுதான். படகுல பயணிச்ச தாயையும் தந்தையும் இன்னும் என்னடா காணல அப்படின்னு சொல்லி எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்த குழந்தைகள் ஏராளங்க. அவங்களுடைய காத்திருப்புகள் அனைத்துமே கடைசியில காணல் நீராத்தான் போச்சு. மணமகனுடைய தாத்தா விபத்துக்கு அப்புறமா 3 அனாதைகளை தத்தெடுக்கிறாரு. தனக்கு எவ்வளவுதான் சொந்தமான துயரம் இருந்தாலும் அவங்கள பராமரிக்க முயல்றாரு. அவருடைய பேரன் பத்திரிகையாளராயிருக்காரு சமிஸ் டூட. 5 ஆண்டுகளுக்கு முன்னாடி 75வது ஆண்டு விழாவுல அந்த விபத்தோட கதையை பகிர்ந்து கொள்றாரு. அந்த 75வது ஆண்டு நிறைவுல அவர் சொல்லும் போது முக்கியமான விஷயத்தை சொல்றாரு. அந்த ஷுவால்பே கப்பல்ல கேப்டனும் விபத்துல உயிர் நீத்தார், ஆனா மது அருந்து இருந்தார் அப்படின்னு சொல்றாரு. அதனாலதான் அந்த படகு எதிர் திசையில வந்த கப்பலோட நேருக்கு நேர் மோதிச்சு அப்படின்னு அவர் சொல்றாரு. இதுதான் சுவிட்சர்லாந்தினுடைய கப்பல் விபத்துகளிலேயே இதயத்தை உடைக்கக்கூடிய சிதைக்கக்கூடிய கப்பல் விபத்துன்னு சொல்றாங்க. இந்த துயர கதை கொண்டாட்டங்கள் எந்த அளவுக்கு கொஞ்ச நேரத்துக்கு தான் இருக்கும், விரைவா அது எல்லாமே துக்கமா மாறிடும் என்றதையும், ஒரு நிகழ்வு எந்த அளவுக்கு தலைமுறை தலைமுறையா ஒரு சமூகத்தில் நீடிச்ச தாக்கத்தை ஏற்படுத்தும் என்றதையும் நினைவூட்டுறதா அமையுது. மீண்டும் ஒரு எபிசோட் மூலமா சந்திக்கலாம். பாய்.